என்னடா கொள்கை அப்படின்னா, கொள்கை ரொம்ப வருஷமா சொல்லிட்டு இருக்கோம். இங்கிலி பீஸ் வேணாண்டி, இந்தி திணிப்பு வேணாண்டின்லாம் பாட்டிலே வச்சிருக்கோம். அது சினிமா இல்லையா?
ம்.
அதெல்லாம் கொள்கை பாடத்துல தான் வருது. இது மாதிரியான சீன் இப்போ கொக்கி போட்டு கேட்டால் மட்டும் அது சினிமா, அது வேறு அப்படிம்பானுங்க. சரிட்டோம். ரெண்டாவது, என்னை தொட்டோன்னு ஃபீல் பண்ண போறீங்க. ஏண்டா என்னை தொட்டோம் அப்படின்னு திமுக தொட்டது யார்?
யாரு யார் தொட்டது புரியல. இல்லை, எனக்கு புரியல யார் தொட்டது.
யாரோ தொட்டிருக்காங்க.
அரசு திமுக அது
சும்மா சொல்லுவாரா? யாரோ தொட்டிருக்காங்க.
இல்லை, தொட்டதுன்னா என்னத்த சொல்றது?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு யாரோ ஹெவியா தொட்டிருக்காங்க. தொடாம இப்படி ஒருத்தன் வந்து சொல்லுவானா? பைத்தியமா?
எங்கிட்ட ஊமை குத்தா குத்திருக்காங்க,
தொட்ட ஏண்டா தொட்டோம்? எனக்கு என்னன்னா, நிஜமாவே தொட்டுச்சோறு பொம்பளை.
இவன் தான் எங்கேயோ அடி வாங்கிட்டு வந்திருக்காங்கிற மாதிரி.
மொத்த மீட்டிங்குமே அந்த வடிவேலு இதுல தான் இருக்கு. இரக்கம் இல்லையா உனக்கு அப்படின்னு. உண்மையில தொட்ட இது சொர்க்கத்துல இருக்கு, இது நரகத்துல இருக்கா? சொர்க்கத்து வானத்துல இருக்கு ஜெயலலிதா. அது யோசிக்கும், ஏன்டா தொட்டா சும்மா விடமாட்டேங்கிறானே, இவன் என்னதான் பண்ணுவான்னு பாக்குறதுக்கு முன்னாடியே சுகர் வந்து
ம். மூணு நாள் மூணு நாள் குளிர்ல நிப்பாட்டி இருந்தோம், அப்பெல்லாம் ஒன்றும் பண்ணலை.
ஒண்ணுமே பண்ணல. இவன் தொட்டா ஏதோ பண்ணுவானாம்ப்பா, அதை பார்க்காமலே செத்து போயிட்டோமே, அதையும் என்னன்னு பார்த்துருக்கலாமே அப்படின்னு ஜெயலலிதாவுடைய ஆன்மா வந்து புரண்டு படுக்கும்.
ம். ம்.
அப்படி என்னதான் பண்ணுவ உன்னை தொட்டா? நீ ரோட்டோரமாக காய்ந்து கிடக்கக்கூடிய விட்டை, உன்னை யாரும் வந்து தொடப்போவதில்லை. ஆனா இந்த சவடால் இருக்கு பார்த்தீங்களா, என்னை ஏற்கனவே ஒரு தடவைக்கு சரத்குமார்லாம் கலாய்ச்சுட்டார், வந்து தொடு வந்து தொடுங்க, என்ன சண்டை கூப்பிடுறாங்களே, என்னையா அரசியல் இதுன்னு சரத்குமாரே காரி துப்புனார்.
ம்.
இவர் வந்து அதை மீண்டும் மீண்டும் செய்கிறார். என்ன தொட்டதுக்கு பலனை நீங்க அனுபவிப்பீங்க.
அது மர்மயோகி படத்து டைலாக்லாம் வந்து பஞ்சு வேறு அதில்.
ம் குறி வைக்க மாட்டேன், வச்சா தப்பாது அப்படின்னு
ம். வச்ச தப்பாது, அப்படி தவறும் என்றால் அது குறியே வைக்க மாட்டேன்.
வைக்க மாட்டேன். நேற்று வந்து ச ஞாயிற்றுக்கிழமை என்பதால் வட வழக்கமாக இந்த ஊடகங்களுடைய ஊதலும் கம்மி, ட்ராக்ஷனும் பெருசாக இல்லை. இப்போ யாருமே அதை கண்டுக்கல. இப்போ ட்ரோல் வீடியோக்கள் தான் இன்றைக்கி வார நாள் திங்கக்கிழமை தொடங்கிருச்சுன்னா காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா மறந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இவரே மறந்து போனது, இதெல்லாம் இன்றைக்கி தான் வந்து இறங்குது.
ம். ம்.
இதுதான் வந்து இதற்கு மேல் தற்குறிக்கான இடம். புதுசாக எதையாவது பேசணும்ல. ஏங்க ஒன்றரை வருஷமாக எந்த மீட்டிங் போட்டாலும் இப்போ இவருக்கே சொல்றதுக்கு அது போர் அடிச்சு போய் நீங்களே சொல்லுங்க யாருக்கும் யாருக்கும் போட்டி, ஒரு ரெண்டே ரெண்டு பேருக்கு இடையில தான் போட்டி, அதை நீங்களே சொல்லுங்கன்னு மக்கள் பக்கம் திருப்பிடுற.
இல்லை, விடிய விடிய ராமாயணம் கேட்டு சீதைக்கு ராமன் சித்தப்பங்கிற கதையா ஒருத்தர் உள்ளே உட்காந்து முழு கதையும் என்கிட்ட கேட்டு வந்து.
ஆமாங்க, இப்ப இல்ல, ஒன்றரை வருஷமா இந்த ஒரு டயலாக்கத்தான் போற பஞ்சாயத்துல எல்லாம் சொல்லிட்டு இருக்க, எல்லாத்தையும் வந்து கேட்கறானுங்க. கேட்டு புட்டு இன்னைக்கு அந்த மீட்டிங்ல இருந்து வெளியே வந்து அதே டயலாக் ஒருத்தன் சொல்றான், ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டி, ஒன்னு டிஎம்கே இன்னொன்னு ஏடிஎம்கே.
ம்.
விஜய் ஆள விடுறான்ட்டு போயிருப்பாப்ல.
இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் ஜெயிக்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சிஎம் ஆகிறாரு, அது கன்ஃபார்ம் உறுதி. ரெண்டே பேர் தான் நடுவில் போட்டியே, ஒன்று டிஎம்கே, இன்னொன்று admk.